நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழ்நாடு முக்கிய செய்திகள்.
வணக்கம். 2.0 டிஜிட்டல் பான் கார்டு மூலம் வாடிக்கையாளருடைய பான் நம்பர் தவறுதலாக பயன்படுத்துவது தடுக்கப்படும் விதமாக திருவள்ளூரில் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் ஈஸி ஆக்சஸ் சர்வீஸ் மூலம் நிரந்தர கணக்கு எண் பதிவு அலுவலகம் திறப்பு. கியோஸ்கள் மற்றும் நிரந்தர கணக்கு எண் பதிவை தொடங்கியுள்ளது. இதன் மூலம் குடிமக்கள் சேவை வலையமைப்பை வலுப்படுத்துவதில் முக்கிய மைல்கல்லை எட்டியுள்ளது. இந்த முயற்சி தனிநபர்கள், தொழில்கள் மற்றும் சேவை வழங்குநர்களுக்கு விரைவான, நம்பகமான மற்றும் பயனருக்கு ஏற்ற பான் பதிவு சேவைகளை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. புதிய தலைமுறை நிரந்தர கணக்கு எண் அட்டைதாரர் வசதி மையங்கள் அரசு தொடர்பான சேவைகளை பொதுமக்களுக்கு இன்னும் நெருக்கமாக கொண்டு செல்லும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இதில் தடையற்ற வழிகாட்டுதல், ஆவண ஆதரவு மற்றும் விரைவான செயலாக்கம் ஆகியவை வழங்கப்படுகின்றன. இதன் மூலம் ஈஸி ஆக்சஸ் சர்வீஸ் நிறுவனம் குடிமக்கள் வசதியையும் அணுகலையும் மேம்படுத்தும் உயர்தர சேவை தளங்களை தொடர்ச்சியாக வழங்கும் தன் உறுதியை வலியுறுத்துகிறது. தமிழ்நாட்டின் முதல் புதிய தலைமுறை கியோஸ்கள் மற்றும் காஞ்சிபுரத்தில் உள்ள அனிதா நகலகம், திருவள்ளூரில் உள்ள வெற்றி விநாயகா நகலகம் ஆகிய இடங்களில் தொடங்கப்பட்டுள்ளன. அதிகாரப்பூர்வ பான் மையங்களாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளன. தொடக்க விழா ஈஸி ஆக்சஸ் சர்வீஸ் நிறுவனத்தின் நிறுவனர் சான்ட்ரிபால் அவர்களால் ரிப்பன் வெட்டப்பட்டு பான் சேவைகள் அதிகாரப்பூர்வமாக துவங்கப்பட்டது. மேலும் ஈஸி ஆக்சஸ் சர்வீஸ் நிறுவனத்தின் சிஇஓ சோமன் தாஸ், சிபிஓ குகன் மற்றும் அதிகாரிகள் ராஜு, ஜீவானந்தம், சுரேஷ், ஈஸி ஆக்சஸ் சர்வீஸ் ஒருங்கிணைப்பாளர் திருவள்ளூர் மாவட்டம் வழக்கறிஞர் சண்முகம், விஐபி சரவணன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு குடிமக்கள் மையப்படுத்தப்பட்ட சேவை வழங்கல் அமைப்பை உருவாக்கிய அணியின் முயற்சிகளை பாராட்டினர். நிறுவனத்தின் அறிக்கையின்படி இந்தியா முழுவதும் நவீன, வெளிப்படையான மற்றும் வாடிக்கையாளர் மையப்படுத்தப்பட்ட சேவை மையங்களை உருவாக்குவதுதான் ஈஸி ஆக்சஸ் சர்வீஸ் நிறுவனத்தின் முக்கிய பணி. இந்த திட்டத்தின் அடுத்த கட்டமாக சேவை வலையமைப்பை விரிவாக்கும் திட்டத்தையும் இந்நிறுவனம் பகிர்ந்துள்ளது.